சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், காசா மக்களுக்காக நிலத்திலும் போராடவும் பல்லாயிரக்கணக்கான ஏமன் படைகள் வீரர்கள் தயார். இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனத்தை கண்டிக்கின்றோம் எர்டோகன். கொடூரமான செயல், துருக்கிய அமெரிக்க ஆர்வலர் கொல்லப்பட்டதற்கு கமாஸ் கண்டனம். அமெரிக்க குடிமகன் கொல்லப்பட்டதற்கு அமெரிக்கா அவசியம் செயல்பட வேண்டும் பிளிங்கன். ஏமன் மக்கள் மத்தியில் உரையாற்றிய அந்த நாட்டின் தலைவர், எதிரிகளுக்கு கடலில் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து வருவது போன்று விரைவில் தரையிலும் கொடுப்போம் என சூளுரைத்துள்ளார். அவர் பேசியுள்ளதாவது, காசா மீதான அமெரிக்க ஆஸ்திரேலியா படைகளின் தாக்குதல் என்பது உலக இஸ்லாமிய உம்மத் மீதான தாக்குதலாகும். கொலை, பட்டினி, குர்ஆன் எரிப்பு, பள்ளிவாசல் இடிப்பு உள்ளிட்டு அதிகபட்ச கொடூர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்நிலையில் அனைத்து அரபு நாடுகளும் அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி சில அரபு நாடுகள் இஸ்ரேலிய இனப்படுகொலையில் கைகோர்த்து அதனுடைய பங்குதாரர்களாகவும் செயல்பட்டு வருகின்றன. அவர்கள் இஸ்ரேலுக்கு தேவையான உதவிகளையும் செய்து வருகின்றனர். இது வெட்கக்கேடானதாகும். ஆனால் ஒரு நாளில் அமெரிக்காவால் இஸ்ரேலியர்களாலும் இந்த அரபு நாடுகள் கைவிடப்படுவார்கள். இந்த துரோகிகளை பற்றி இஸ்ரேலுக்கு நன்றாக தெரியும். இந்த துரோகிகள் ஒருபோதும் தங்கள் உயிர்களை தியாகம் செய்ய முன்வர மாட்டார்கள். எந்த நவீன ஆயுதமுமின்றி தங்களுக்கு கிடைத்த ஆயுதங்களை வைத்து போராடும் காசா போராளிகளின் உறுதி மற்றும் அர்ப்பணிப்பை பாராட்டுகின்றேன். அவர்களது இந்த நடவடிக்கை தான் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வை தரும். இவ்வளவு பெரிய அநீதிகளை கண்டும் கூட எதிரிகள் தாங்கள் இன்னும் வெற்றி பெறவில்லை, தொடர்ந்து தோல்வியில் தான் இருக்கின்றோம் என்பதை புரிந்து கொண்டனர். காசா போர் தொடங்கிய காலகட்டத்தில் இருந்து அங்கு நேரடியாக சென்று எதிரிகளுடன் போரிடுவதற்கு பல்லாயிரக்கணக்கான ஏமன் வீரர்கள் தயாராகவே உள்ளனர். ஆனால் அரபு பூலோக அமைப்புப்படி நாங்கள் நேரடியாக சகோதரர்களுடன் சேர முடியாது. ஏதாவது ஒரு அரபு நாட்டின் வழியாகவே செல்ல முடியும். ஆனால் நமக்கு வழிவிடும் அரபு நாடுகள் அதற்கு அமைதி அளிக்க தயாராக இல்லை. எதிரிகளுக்கு உதவுவதில் தான் ஆர்வமாக உள்ளனர். அவர்கள் ஒருபோதும் நமக்காக அவர்களது எல்லைகளை திறந்து விடமாட்டார்கள். இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை தாம் தாக்கக்கூடாது என்பதற்காக என் மீது பலகட்ட தாக்குதல்களை அமெரிக்காவும் அதன் கூட்டணி நாடுகளும் நடத்தியுள்ளன. ஆனால் ஒருபோதும் அவர்களால் எங்களது தாக்குதலை தடுத்து நிறுத்த முடியவில்லை. நவீன தொழில்நுட்பம் மூலம் எவ்வாறு நாம் கடலில் அவர்களுக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்தோமோ அதேபோல் தரைகளிலும் அவர்களுக்கு உரிய அதிர்ச்சி வைத்தியத்தை அளிப்போம். காசா போரில் நமது வலிமை சற்று குறைவாக இருக்கலாம். ஆனால் பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக விடுக்கும் நமது பாதையில் நாம் உறுதியாக இருப்போம். இறைவன் அருளால் நம் இலக்கை அடைவோம் என்று ஏமன் படைகளின் தலைவர் சையன் அப்துல் மாலிக் அவுதி அந்த நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரிசப் தயிப் எர்டோகன் மேற்கு கரையில் ஒரு துருக்கிய அமெரிக்க ஆர்வலர் கொல்லப்பட்டதை கண்டித்து அங்கு 10 நாள் இஸ்ரேலிய ஊடுருவலை விமர்சித்தார். மேற்கு கரையில் ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்திற்கு எதிரான இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனமான தலையீட்டை நான் கண்டிக்கின்றேன். தாக்குதலில் உயிரிழந்த எங்கள் குடிமகன் ஐசெனூர் எஸ்கி எய்கிக்கு இறைவன் கருணைக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்று அவர் எக்ஸில் எழுதினார். ஒரு அறிக்கையில் துருக்கியின் வெளியுறவு அமைச்சகமும் கொலையை கண்டனம் செய்தது. நெதன்யாகு அரசாங்கத்தின் இந்த கொலையை நாங்கள் கண்டிக்கின்றோம். பாலஸ்தீனியர்களுக்கு உதவ வருபவர்களையும் இனப்படுகொலைக்கு எதிராக அமைதி போராட்டத்தில் ஈடுபடுபவர்களையும் மிரட்ட இஸ்ரேல் முயற்சிக்கின்றது. இந்த வன்முறை கொள்கை வெற்றி பெறாது. இஸ்ரேலிய தலைவர்கள் தவிர்க்க முடியாமல் சர்வதேச நீதிமன்றங்களின் முன் பொறுப்பு கூறப்படுவார்கள் என்று அமைச்சகம் மேலும் கூறியது. அடுத்து இஸ்ரேல் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டு அமெரிக்க மற்றும் துருக்கிய பிரஜையான ஐசனூர் எஸ்கி எய்கி கொல்லப்பட்டதற்கு கமாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. 26 வயதான ஆர்வலர் நெப்லஸ் அருகே பீட்டாவில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட போது அவர் சுடப்பட்டார். பாலஸ்தீன மக்களுடன் ஒற்றுமையாக நிற்பவர்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு குற்றங்களின் ஒரு பகுதியே இந்த கொடூரமான செயல் என்று கமாஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த செயல்கள் முறையானவை மற்றும் நடந்து கொண்டு இருக்கின்றன மற்றும் ஆக்கிரமிப்பு படைகள் மற்றும் குடியேறியவர்களால் செயல்படுகின்றன என்று அந்த அறிக்கை மேலும் கூறியது. இந்த குற்றங்கள் மூலம் இஸ்ரேலிய அரசாங்கம் தனது கொள்கைகளுக்கு எதிராக பேசும் ஒவ்வொரு குரலையும் அமைதிப்படுத்த முயற்சிக்கிறது என்று அது குற்றம் சாட்டியது. அதன் பாசிச செயல்களுக்கு ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தை பொறுப்பேற்குமாறு சர்வதேச சமூகத்தை நாங்கள் அழைக்கின்றோம். ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் அமெரிக்க குடிமகன் ஐசனூர் எஸ்கி எய்கியின் மரணத்திற்கு அமெரிக்கா வருந்துகிறது. மேலும் என்ன நடந்தது என்பதை கண்டறிய அவசியம் போல் செயல்படும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் கூறுகிறார். இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டதற்கு முதலில் முதல் விடயங்கள் என்ன நடந்தது என்பதை சரியாக கண்டுபிடிப்போம், அதிலிருந்து தேவையான முடிவுகளையும் விளைவுகளையும் எடுப்போம் என பிளிங்கன் கூறினார். முன்னதாக வெள்ளை மாளிகை ஒரு அறிக்கையில் அமெரிக்க குடிமகன் கொல்லப்பட்டதால் ஆழ்ந்த மன உளைச்சலுக்கு ஆளாவதாக கூறியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் தற்போது போர் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. போர் காரணமாக சுமார் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் உணவின்றி தவித்து வருவதாக ஐநா எச்சரித்துள்ளது. காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் 1.7% பேர் இறந்துள்ளனர். அதேபோல 3.7% மக்கள், அதாவது 86,000 பேர் போரால் படுகாயம் அடைந்துள்ளனர். 23 லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்துள்ளனர். பசி, பட்டினியும் தொற்று நோயும் அவர்களை துரத்திக் கொண்டே இருக்கின்றது. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டம் ஆகிவிட்டது. இந்த போரில் கிஸ்புல்லா அமைப்பு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தது. அதாவது பாலஸ்தீனத்திற்காக எப்படி அந்த நாட்டில் கமாஸ் போராடி வருகின்றதோ அதுபோலவே லெபனானில் இருந்து இயங்கி வரும் அமைப்பு தான் கிஸ்புல்லா. இது சுதந்திர பாலஸ்தீன கொள்கையை ஆதரித்து வருகிறது. எனவே கமாசுடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் டுஜாரிக் இதனை கூறியுள்ளார். போரில் சிக்கிய பொதுமக்களுக்கு உணவு சமைத்து வழங்க 130 சமையல் கூடங்கள் செயல்பட்டு வந்தன. ஆனால் இஸ்ரேல் படைகள் தொடர்ந்து முன்னேறியதால் 130 சமையல் கூடங்களில் 70 கூடங்கள் காலி செய்யப்பட்டுவிட்டன. இதனால் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் 10 லட்சத்திற்கும் அதிகமான காசா மக்கள் பட்டினியால் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர் என்று கூறியுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.